பட்டது போதும், இனி படுவதற்கு ஒன்றும் இல்லை, சாதிக்க வேண்டும், அதே நேரத்தில் யூகித்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ரிஷபத்துக்கு திட்டங்களெல்லாம் செயல்படக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டு. இது வந்து ரிஷபம் சுக்கிரன், அந்த மகாலட்சுமியினுடைய அம்சம் இவர்களிடத்துல பூரணமாக இந்த வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்ல நல்ல மாற்றங்கள், நடக்காத விஷயத்தை கூட சாதித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை இந்த ராஜகிரகங்கள் இவங்களுக்கு கொடுக்க இருக்கு.
ஓகே.
கோர்ட்டு கேஸு வழக்கு வம்பு சிக்கல்களில் மாட்டியிருப்பவர்களுக்கு, பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு புது வசந்தங்கள் பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டு ரிஷபத்துக்கு இந்த விஸ்வாவசு வருடம் இருக்க போகுது.
ஓகே.
நல்ல நேரம் வரும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் கூட வரும். அந்த சோம்பேறித்தனத்தை அப்படியே கலட்டி வச்சுட்டு ஒரு உத்வேகமா, ஏன்னு சொன்னா ரிஷபத்துக்கு நிறைய போராடி முயற்சி பண்ணி எதுவுமே நடக்கலைங்கும் போது ஒரு அசால்ட்டு, சரி இனிமேலும் நமக்கு நடக்க போகுதா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம்.
ஓகே. ம்.
ஆனால் நடக்கும்.
ஓகே.
பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றங்கள் சாதகமான நீங்க விரும்பின இடத்துக்கு கிடைக்கும்.
ஓகே.
இப்ப ராசிக்கு 10ஆம் இடத்தை ஏற்கனவே ராகு இருக்கிறார், அந்த இடத்தை குரு பார்க்கிறார்.
ஓகே.
அப்ப தொழில இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்க போகுது. இந்த மண்ணுல போய் இந்த தெய்வத்திட்ட நின்று இந்த ஆலயத்துல நான் உட்கார்ந்து இன்ன தர்மத்தை செய்தால் இந்த வருடம் எனக்கு மேன்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடுகளை தான் நம்ம சொல்றோம்.
ஓகே. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ராஜாதி ராஜனையும் தன் ரசனையினால் வசமாக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் சார்?
விசுவாவசு வருடம் அப்படின்னு பேர் இந்த வருடம் வரக்கூடியது. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கிய ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இவர்களுடைய இடம் நகர்வு என்பது ரொம்ப சாதகமா இருக்கு ரிஷபத்துக்கு. இந்த வருஷம் அனைத்துலையுமே வெற்றி. எதிர்பார்த்த காரியங்களில் எதிர்பாராத திருப்புமுனைகள் ஏற்பட்டு நல்ல நல்ல மாற்றங்கள், நடக்காத விஷயத்தை கூட சாதித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை இந்த ராஜகிரகங்கள் இவங்களுக்கு கொடுக்க இருக்கு.
ஓகே.
அதுல முதல்ல முக்கியமா இந்த வருட துவக்கத்திலேயே மே மாசம் 14ஆம் தேதி ஜென்மத்தின் மேல இருந்த குரு பகவான், ஜனன ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மேல உட்கார்ந்திருந்த குரு பகவான், ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய காசு புழங்குற இடம், குடும்பத்தை விருத்தி பண்ற இடம், நீண்ட நாளா இருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய இடம், பண வரவு வரக்கூடிய ஒரு இடம், குடும்பத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் சுபகாரியங்களையும் செய்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு இடம், திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம்.
ம். ஓகே. ம்.
இந்த இடங்கள்ல குரு பகவான் வந்து உட்கார்றார்.
ஓகே.
என்ன கொஞ்சம் அக்டோபர் மாசம் ஒரு 18ஆம் தேதி அதிசாரமா குரு பகவான் அப்படியே ஒரு கடகத்துக்கு போவார்.
ஓகே.
ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். மீண்டும் டிசம்பர் 5 வக்ரகதியில ராசிக்கு 2க்கு வந்து குரு பகவான் உட்கார்வார். அப்ப குரு பகவானுடைய பார்வைப்படும் இடங்களெல்லாம் இவர்களுக்கு விருத்தி. 6ஆம் இடத்தை பார்த்தா இதுக்கு மேல என்ன வேணும்? ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்த்தா எதிரியே அடங்கி போயிடுவாங்கல்ல.
ஓகே.
கோர்ட்டு கேஸு வழக்கு வம்பு சிக்கல்களில் மாட்டியிருப்பவர்களுக்கு, பொது வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு புது வசந்தங்கள் பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டு ரிஷபத்துக்கு இந்த விஸ்வாவசு வருடம் இருக்க போகுது.
ஓகே. ஓகே.
அடுத்ததா சனீஸ்வர பகவான் இவர்களுடைய ராசிக்கு 10ஆம் இடங்கிற ஜீவனஸ்தானத்துல ஜீவனத்திற்கே காரக கர்த்தான்னு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபத்துக்கு மார்ச் 29ல இருந்தே சனி பகவான் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இதுல ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, ராசியை சனி பார்ப்பதனால கொஞ்சம் மந்தம், தேக்கம், தயக்கம், நல்ல நேரம் வரும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் கூட வரும்.
ம்.
அந்த சோம்பேறித்தனத்தை அப்படியே கலட்டி வச்சுட்டு ஒரு உத்வேகமா, ஏன்னு சொன்னா ரிஷபத்துக்கு நிறைய போராடி முயற்சி பண்ணி எதுவுமே நடக்கலைங்கும் போது ஒரு அசால்ட்டு, சரி இனிமேலும் நமக்கு நடக்க போகுதா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம்.
ஓகே. ம்.
ஆனால் நடக்கும்.
ஓகே.
உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிறைய சிறப்பா இருக்கு. அதுல உங்களுக்கு ராகு பகவான் கூட பாருங்க, ஒரு கேந்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு வர்றார். ராசிக்கு 11ல இருக்கக்கூடிய ராகு பகவான் ராசிக்கு 10ஆம் இடங்கிற இடத்துக்கு மே 18லே வந்துடுறார்.
ஓகே.
அப்ப குரு மாறிய சில நாட்களிலேயே ராகு பகவானும் உங்களுக்கு அனுகூலமா வர்றார். 10ல ராகு, நல்ல பதவி, வெளிநாடு யோகம்.
இப்போ
வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு அங்கே இருக்கலாமா வேணாமா, ஊருக்கு போயிடலாமா, சுய தொழில் செய்யலாமா, வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்ற மனநிலை இருப்பவர்களுக்கு கூட ஒரு முடிவெடுத்து நான் இருப்பேன், சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அது சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளும் மேலோர்களினுடைய அனுகூலமும் இவர்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
உயர் அதிகாரிகள் இவர்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றங்கள் சாதகமான நீங்க விரும்பின இடத்துக்கு கிடைக்கும், விவசாயம் செழிக்கும், கல்வி சிறக்கும், முதியவர்களுக்கு நல்ல மருத்துவ வசதிகள் கிடைக்கும்.
ஓகே.
அப்ப குழந்தை பாக்கியத்துக்கு கூட ஒரு அற்புதமான அமைப்பாக இவர்களுக்கு இருக்கு. என்ன காரணம்னு சொன்னா, ராசிக்கு 5ல கேது இருந்தார் இவ்வளவு நாள்.
ஓகே.
அப்ப அந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல ஒரு குழப்பமான இடத்துல கேது பகவான் உட்கார்ந்து இருந்தார். புதன் பகவானுடைய வீட்டுல உயர்கல்வி கற்கலாமா அல்லது வேலைக்கு போயிடலாமாங்கிற மனநிலை இருப்பவர்களுக்கு கூட இந்த நேரம் சரியான ஒரு வாய்ப்புகள், முடிவு சரியா எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். நிறைய காலங்கள் குழந்தைகளுக்காக வரம் கடந்த தம்பதிகளுக்கு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். 5ல இருக்கக்கூடிய கேது ராசிக்கு 4க்கு வந்துடுறார்.
4.
அப்ப தாயாருடைய ஸ்தானத்துல அந்த கேது வர்றதுனால அம்மாவினுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும். வீடு சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் ஒண்ணு செய்ய போய் ரெண்டா இழுத்து விட்டு போயிடும்.
ஓகே.
வீடு கட்டலாம், எல்லாமே திட்டத்துக்குள்ள நீங்க வச்சுக்கணும்.
ஓகே.
பழைய வீடுகளை புதுப்பிக்கும் போது கொஞ்சம் கவனத்தோட எதை செய்ய முடியும் செய்ய முடியாதுங்கிறத யூகித்து செயல்பட வேண்டும்.
ஓகே.
ஏன்னா கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு 4லே அவர் வந்து உட்காரும் பொழுது ஒரு செலவை இரட்டிப்பாக்கக்கூடிய தன்மையோ அல்லது பாதி பாதி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சரியானபடி அது நடக்காத சூழ்நிலைகளிலோ உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால உங்க சுய ஜாதகத்துல கேது பகவானுடைய ஆளுமை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு வீடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நீங்க செயல்படலாம்.
பாது இறங்கணும்.
கேது என்பது ஒரு இருளை சொல்றதுனால இரவு நேர பயணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட விழிப்போட குடும்பத்தோட பயணிக்கும் பொழுது இந்த வருடத்துல கவனமா இருங்க.
ஓகே.
மற்றபடி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் ஒண்ணும் இல்லை.
ஓகே.
ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு 8ஆம் இடங்கிற அஷ்டமஸ்தானத்தை குரு பார்த்தார். அற்புதமான ஆயுள் பாக்கியங்கள் கிடைக்க போகுது. அப்ப ராசிக்கு 10ஆம் இடத்தை ஏற்கனவே ராகு இருக்கிறார், அந்த இடத்தை குரு பார்க்கிறார்.
ஓகே.
அப்ப தொழில இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்க போகுது. ராசிக்கு 6ஆம் இடமும் குருவினுடைய பார்வை பலனால சிறப்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருக்கு.
ஓகே.
அதனால வருடக்கோள்கள் எல்லாமே ரிஷபத்துக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு.
சாதகமாக இருக்கும்.
சுய ஜாதகத்துல உங்க லக்னத்தின் அடிப்படையில தசாபுத்திகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவது என்பது சிறப்பு.
இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க தமிழ் வருடத்தில் எந்தெந்த மாதங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த மாதங்கள் வந்து அவர்களுக்கு ஃபேவராக இருக்குது, அவர்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்னென்ன?
பொதுவாக இவர்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் மகாலட்சுமியினுடைய ஒரு அம்சம்னு சொல்றோம்.
ஓகே.
அந்த சுக்கிர பகவான ராகு கேதுக்களுடைய தொடர்பு பார்க்கும்போது உங்களுக்கு அதீத ஆசைகளை தூண்டி ஒரு லாபம் கிடைக்கணும்னு நினைச்சு சில விஷயங்கள்ல ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ஓகே.
அதை ராகு கேது பயிற்சியின் போது நான் விரிவா தெளிவா உங்களுக்கு புரிய சொல்லிடலாம்.
ஓகே.
அதே போல இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு கடகத்துக்கு போய் திரும்ப வக்ரகதியில குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு வர்றார்.
ம். மிதுனத்துக்கு வரும்.
அது சில மாதங்கள் இருக்கிறது, ஒரு மாதம் இருக்கு. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி போய் மீண்டும் டிசம்பர்ல வர்றார்.
சரி.
அந்த மாதங்கள்ல கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல், பணம், நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும்.
ஓகே.
மற்றபடி மேன்மையான ஒரு ஆண்டு தான் ரிஷபத்துக்கு.
ரிஷப ராசிக்கு உண்டான பரிகார கோயில்கள் எது?
ரிஷபராசி இந்த வருடத்துல நிறைய பரிகார ஆலயங்கள் நம்ம சொல்றோம். இந்த வருட துவக்கத்திலேயே இந்த மண்ணுல போய் இந்த தெய்வத்திட்ட நின்று இந்த ஆலயத்துல நான் உட்கார்ந்து இன்ன தர்மத்தை செய்தால் இந்த வருடம் எனக்கு மேன்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடுகளை தான் நம்ம சொல்றோம்.
ஓகே.
அந்த அடிப்படையில ரிஷபத்திற்கு ஆனி மாதத்துல வரக்கூடிய சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி அன்று இந்த மாத பிறப்பினுடைய முதல் வாரத்திலேயே சக்கரத்தாழ்வாரை போய் பாருங்க. சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அவரிடத்துல இந்த வருஷம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க.
Okay.
எறும்பு புற்றுக்கு இனிப்பு பொருள்களை தானமாக போடுங்க. நிறைய உயிர்களுக்கு இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை தானமாக கொடுங்க. குழந்தைகளுக்கு நல்ல ஒரு உணவுப் பொருள்களை தானமாக கொடுங்க. தானம்னு சொல்றதை விட அன்போடு கொடுங்க.
Okay.
இது வந்து ரிஷபம் சுக்கிரன் அந்த மகாலட்சுமியினுடைய அம்சம் இவர்களிடத்துல பூரணமாக இந்த வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
Okay.
அடுத்து அதே மாதத்துல வரக்கூடிய குரு பூர்ணிமா, குரு பூர்ணிமாங்கிற ஒரு அற்புதமான நாள். ரிஷபத்துக்கு ராசிக்கு ரெண்டுல தனஸ்தானத்திலே குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். இந்த சூரியனும் குருவும் சேர்றதுனால கிடைக்கக்கூடிய நல்ல சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இவர்களுக்கு கிடைக்க இருக்கு.
Okay.
ராசிக்கு நாலாம் அதிபதி ராசிக்கு லாபாதிபதி ரெண்டும் கூடி சூரியனும் குருவும் அப்படி தொடர்பு பண்ணும்போது இவர்களுக்கு செல்வமெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு தொழில் இரு தொழிலாக மாறக்கூடிய அமைப்பு, இழந்தவைகளை மீண்டும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, நீண்ட காலமாக சாதித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் கிடைக்கும்.
Okay. Okay.
அந்த குரு பூர்ணிமா நாள்ல தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து உங்களுடைய குருமார்களுக்கு ஏதாவது அவர்களிடத்திலே ஒரு பொருள்களை கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்களை தவிர சிறப்புகள் எதுவும் நீங்களே சந்தோஷப்படும் அளவுக்கு உங்களுக்கு இருக்கும்.
ரிஷபராசிக்கு தமிழ் புத்தாண்டு ஒரு வரியில சொல்லணும்னா என்ன மாதிரி சொல்லுவீங்க?
பட்டது போதும், இனி படுவதற்கு ஒன்றும் இல்லை, சாதிக்க வேண்டும், அதே நேரத்தில் யூகித்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ரிஷபத்துக்கு திட்டங்களெல்லாம் செயல்படக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டு.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு வருடக்கோள்களாகிய ராகு, கேது, சனி மற்றும் குரு பகவானோட ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக இந்த வருஷம் இருக்குன்றதை ரொம்ப தெளிவாகவும் ஜோதிட ரீதியாகவும் நீங்கள் எடுத்துக்கூறினீங்க. இது நிச்சயமாக நான் நேயர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். மிக்க நன்றி.
குரு வாழ்க, குருவே துணை.